அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. இதை பற்றி நாம் பல ஆண்டுகளாக பேசிட்டு வர்றோம். அதாவது மருந்தே மருந்தை வைத்துக்கொண்டு நோயை கட்டுப்படுத்துகின்ற முறை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். அப்படி சொல்லலாமா? ஏன்னா சித்த மருத்துவம் அது பல ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியாச்சு. இது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கூட வச்சுக்கலாம். ராவணன் கூட மருத்துவம் அறிந்திருந்தார் அப்படின்லாம் சொல்றோம். ராவணன் கூட மருத்துவம் அறிந்திருந்தார் அப்படியே சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் இருக்கட்டும். காதைகளை கூட, அதாவது ராம காதையில கூட லட்சுமணன் வந்து போரில் ஏதோ ஒரு சூழல் காரணமாக நோய்வாய்ப்படுகின்ற பொழுது மூலிகைகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு மருத்துவம் செய்தார்கள் என்றெல்லாம் காதையில் இருக்கிறது, கதையில் இருக்கிறது. ஆனால் எதுவுமே இல்லாமல் குணமாக்குற முறையை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் என்று சொன்னால் நம்ப முடியுதா? அந்த வடிவத்தை நான் இப்ப சொல்ல போறேன். அதை திருவள்ளுவர் தான் பரிந்துரைக்கிறார். எதுவுமே இல்லாமல் குணமாக்குறது, அதாவது பசிங்கிற நோயையும் குணமாக்குறது, பசிக்காக நம்ம விரும்பியதை தின்னதனால் மரணத்தை உண்டாக்குகிற அந்த கழிவையும் வெளியெடுக்கிற முறையும் கண்டுபிடித்தது. இப்படியெல்லாம் இப்படி சொல்லிட்டு போகும்பொழுதுதான் அந்த உண்மையை கண்டுபிடித்தார் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி. வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி தான் அதை கண்டுபிடிச்சார். அது எப்படி கண்டுபிடிச்சாருங்கிறதுக்குள்ள ஆதாரம் உள்ள இருக்கு, இந்த புத்தகத்தில் இருக்கு. இந்த புத்தகத்தில் எல்லா ஆதாரமும் இருக்கு. இதை வாங்கி படித்து செய்முறை செய்து உங்க ரத்தத்தையும் சிறுநீரையும் பரிசோதனை செய்தால் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இயல்பான நிலைக்கு ரத்தம் இருக்கும். அந்த இயல்பு இயல்பான நிலையில் ரத்தம் இருக்கும். இயல்பான தூய்மையான நிலையில் சிறுநீரும் தூய்மையா இருக்கும், ரத்தம் தூய்மையா இருக்கும். என்னென்ன எதிர்பார்க்கறாங்களோ அதெல்லாம் குறைந்தபட்சம் எல்லாம் வந்துடும். இதுதான் குறைந்தபட்ச, அதாவது நியாயமான நடுத்தரமான உடல் அல்லது உள்ளே இருக்கிற அந்த ரத்த மாதிரி சிறுநீர் மாதிரி, அதுவும் ஒரு உடல் தான், மெட்டீரியல் தான். அந்த மெட்டீரியல் நார்மலாக இருந்ததுன்னா உடல் நார்மல்மா. இதைத்தான் நாம சொல்றோம். நார்மலான உடல் என்று சொன்னால் கொழுத்தும் இருக்காம இழைத்தும் இருக்காம நடுத்தர உடல்னு பேர். இப்போ உண்டு கொடுத்தவர் தான் நான், உண்டு கொடுத்தவர் தான் வெங்கடேசன். அதனால் உடம்பு கெட்டு போச்சு. சாதாரண உணவை, அதாவது உணவு பாதை அடைக்கின்ற உணவை, சாதாரண உணவை சாப்பிட்டு இந்த உணவு பாதை பூரா அடைச்சிருச்சு, திடக்கழிவாக ஏற்பட்டு அடைச்சு இந்த திடக்கழிவு பூரா பெருங்குடலை சுருங்க வச்சிடும்.
பெருங்குடல் சுருங்கிடுதுன்னு வச்சுக்கங்க, நோய் வந்தாச்சு உங்களுக்கு. இது சிறுசிலிருந்து பெருங்குடலை அடக்கிற உணவு தான் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். எப்போ ஒரு குழந்தையை வந்து ஒரு ம், தன்னுடைய சுத்தப்படுத்துவதோ, பல்லை சுத்தப்படுத்துவதோ, அப்பவே அந்த குழந்தை வந்து அஹ், தீய உணவுக்கு அஹ், குடும்பத்தினால் பழக்கப்பட்டவர் என்று புரிஞ்சுக்கலாம். தீய உணவுக்கு அஹ், குழந்தைகளுக்கு நோயை உண்டாக்குற உணவுகளுக்கு அந்த குழந்தை பழக்கப்பட்டு போச்சு அல்லது பழக்கப்படுத்தி விட்டார் அப்படிதான் அர்த்தம். ஒரு குழந்தை வந்து தானா பழகாது. பெற்றோரோட உதவி இல்லாம ஒரு குழந்தை பழக முடியாது. ஆனால் சமூகத்தை பார்த்து பழங்குறது பெரும்பாலும் அஹ், குடும்பத்தை அந்த குடும்பத்தை சார்ந்தது அந்த குழந்தை பழக்கம் இருக்கும். குடும்பத்தில் என்ன உள்வாங்குதோ, அப்ப குடும்பத்தில் பழங்கள் சாப்பிடுற கனிகள் கனிகள் சாப்பிட்ற காலை மதியம் கனிகள் சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அந்த குழந்தை கனிகளுக்கு பழக்கமாயிடும். அந்த குழந்தை எதுவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் பெற்றோர்கள் தவறான கடையில் விற்கிற பலகாரங்களை வாங்கி திங்கிற பழக்கம் இருந்ததுன்னா ஆஹ் கொ- அப்படித்தான் அந்த குழந்தையும் இருக்கும். இப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு ஆஹ், ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சரியா? அப்படின்னா இந்த தூண்டலை எப்படி தணிப்பது? முதல்ல தூண்டல் இயற்கைக்கு குழந்தைகளுக்கு பகுத்தறிவு வேலை செய்யாது. அது பகுத்தறிவு வளர்றதுக்கு பல நாட்கள் ஆகும், பல ஆண்டுகள் ஆகும். பதிமூணு பதினாலு ஆண்டுகள். அப்போ பகுத்தறிவு வேலை செஞ்சு தனித்து சிந்திக்கிற தன்மை ஏற்படும். அதனால தான் குழந்தைகளுக்கு வந்து சிறுசிலிருந்தே நல்ல உணவு பழக்கத்தை கொடுத்து பழக்கணும். குறிப்பாக ஆஹ், அந்த உணவு பாதை அடைக்காத உணவுன்னு பேர். அதுக்கு பேர் திட உணவுகளை கொடுக்காமல் கனி உணவுகளை கொடுத்து வளர்க்க வேண்டும். பிறந்த குழந்தை தாய்ப்பால் குடிச்சு பழ பழகும். தாய்ப்பால் தான் அது கொடுக்கணும். தாய்ப்பால் குடிச்சு பழந்ததுக்கப்புறம் அது அசைவம் தான். எல்லாரும் பிறக்கிறப்ப அசைவம் தான். அதற்கப்புறம் தாய்ப்பால் நிறுத்தியதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து வேக வைத்து மசித்த பழங்களை கனிகளை கொடுத்து பழக்கம். கனிகள் தான் கொடுக்கணும். கனிகளை கொடுத்து கொடுத்து அன்னப்பாதையை தூய்மை செஞ்சுட்டே வரணும். இது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் செய்யணும். இப்போ குழந்தைகளுக்கு அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற உயர்ந்த உணவான கனிகளை கொடுத்து, கனிகள், கீரைகள், பழங்கள் இந்த மாதிரி கொடுத்து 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 சுத்தப்படுத்தணும். வேக வைத்த கடைந்த காய்கறிகள் கொடுக்கலாம். பின்னர் பல்லு முளைக்க முளைக்க வேக வைத்த காய்கறி கொடுத்து, அஹ் வேகிற காய்கறி மட்டும் கொடுத்துட்டு வந்தால் போதும். அந்த குழந்தைக்கு எந்த கூடுதலாக எதுவும் கொடுக்க தேவையில்லை. வேக வைத்த பழங்கள் கொடுக்கலாம். அஹ் வேக வைத்த வேர்க்கடலை கொடுக்கலாம். வேக வைத்த வேர்க்கடலை அது கொடுக்கலாம். நல்ல ஒரு ஐம்பது கிராம் முப்பது கிராம் இருந்தால் ஒரு குழந்தைக்கு வேக வைத்த வேர்க்கடலை முப்பது கிராம் இருந்தால் போதும். சுத்தமாக அந்த குழந்தை இயற்கை சக்தியிலேயே பழகிட்டே இருக்கணும். சுத்தம், இயற்கை உணவு, இயற்கை ஆற்றல், இயற்கை உணவு, இயற்கை தண்ணீர், இயற்கையாக இருக்கிறது அப்படியே கொடுத்துறது. வேர்க்கடலை வந்து எப்பவுமே அது பச்சை வேர்க்கடலை வேக வச்சு கொடுத்தா நல்லா சுத்தமாகும். பச்சை வேர்க்கடலை ரொம்ப சிறந்தது. வேக வச்சு கொடுத்தது ரொம்ப சிறந்தது.
வறுத்த வேர்க்கடலை அது வந்து வறுத்த வேர்க்கடலை பேரிச்சம்பழம் உலர் பழத்தோட சாப்பிடணும். வறுத்த வேர்க்கடலையும் உலர் பழத்தையும் சாப்பிட்டா நன்கு சுத்தமாகும். அது வந்து ரொம்ப வஜ்ரமாக மாறும். பச்சை வேர்க்கடலை வேக வச்ச வேர்க்கடலை சாப்பிட்டோம்னா, பச்சை ஊற ஊற வச்ச வேர்க்கடலை அல்லது ஊற வச்சு வேக வைத்த வேர்க்கடலை, ஊற வச்ச வேர்க்கடலை சாப்பிட்டா நமக்கு போதுமானது. வேக வச்ச வேர்க்கடலையும் சாப்பிடலாம். ஊற வச்சாவே நமக்கு நல்லா ரொம்ப நல்லது. நல்லா ஊற வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா நல்லது. அதை வந்து குழந்தைகளுக்கு கடைஞ்சி கூட கொடுக்கலாம். வேக வச்சு கடைஞ்சி கொடுக்கலாம். அதில் பச்சை வேர்க்கடலை ஊற வச்சு பச்சை வேர்க்கடலை ஊற வச்சு அடித்து பால் மாதிரி கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை எடுத்து கொடுத்து பாருங்கள், குழந்தைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வேர்க்கடலை பால் கொடுக்கணும். வேர்க்கடலை பாலை கொடுத்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுத்தமும் ஆயிரும். அஹ் தூய்மையான நாட்டு சர்க்கரையோ பனஞ்சக்கரையோ கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா. இந்த பேரிச்சம்பழம் கூட தூய்மையான அஹ், வேர்க்கடலை உங்களுக்கு பேரிச்சம்பழம் வந்து சாதாரண பேரிச்சம்பழம் இப்போ நூற்றி இருபது ரூபாய் நூற்றி முப்பது ரூபாய் கிடைக்குது. அது ரெண்டு பேரிச்சம்பழத்தை போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தை சாப்பிட்றதுக்கு பிரியமாக சாப்பிடும். அப்போ நம்ம வந்து குறைந்த உணவிலேயே வந்து மிக மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். மிக கூடுதலாக வேறு எதுவுமே குழந்தைக்கு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா உடம்பு சுத்தத்திலேயே வாழ ஆரம்பிச்சிடும். அப்போ குறைந்தபட்ச தேவையிலே இந்த குடல் வ- வாழறப்போ நமக்கு தேவை அந்த குடலுக்கு அந்த குழந்தைக்கு என்ன கிடைக்குன்னா எப்பயுமே நைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டுக்கு அதிகமாக உள்ளே வாங்கிட்டே இருக்கும். குடல் சுத்தமாக இருக்கறனால அஹ், சுவாசத்திலேயே நல்லா வாழும். சுவாசம்ங்கிறது அஹ், நைட்ரஜன் அணுக்களும் அப்புறம் வந்து ஆக்சிஜன் அணுக்களும் ரெண்டும் சேர்ந்தது தான் சுவாசம். உடம்பு உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். உடம்பும் உள்ளே உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா?
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் பேசுறது கேட்குதா?
கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா.
தெரியுதா மூஞ்சி?
தெரியுதுங்க ஐயா, கரெக்டா தெரியுதுங்க ஐயா.
ம் சும்மா நான் போட்டு பார்க்குறேன். கொஞ்சம் அப்படியே மாற்றி பார்த்துருக்கேன். ஆ சரி. அப்போ அந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்குற உணவு எந்த மாதிரி முக்கியத்துவம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
பிறக்கிறப்ப குழந்தைகளுக்கு எந்த மாதிரி முக்கியத்துவமான உணவு இருக்க வேண்டும்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் இருந்தோம்னா ரொம்ப ஆபத்து.
சரிங்க.
தெரியாமல் இருந்தால் அப்படி ஆரம்ப அது நாம் வந்து சிறுசுலேருந்தே குழந்தைக்கு தவறான உணவு கொடுத்து கொடுத்து பழக்கியிருக்கோம். தவறான உணவு கொடுத்து கொடுத்து பழக்கியிருக்கோம். அதனால தான் நான்.
பழக்கிருக்கு.